நீதிமொழிகள் புத்தகத்திலே நான்காவது அதிகாரம் இருபத்து மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, விழிப்பாயிருந்து உங்களது இதயத்தை காத்து கொள்ளுங்கள். அன்புமிக்க சகோதரங்களே, விழிப்பாய் இருப்பது என்றால் என்ன? விழிப்பு என்று சொன்னால் அது தூக்கம் அற்ற நிலை. அப்படி என்றால் இன்று இயேசு நற்செய்தி வழியாக நமக்கு தருகின்ற பாடம் என்ன? தூங்க வேண்டாம் என்பதா? எப்பொழுதும் விழித்திருக்க வேண்டும் என்பதா? ஆண்டவராகிய இயேசு இன்னைக்கு நமக்கு தரக்கூடிய இந்த வார்த்தை பிரயோகம் விழிப்பாயிருங்கள் என்று சொல்லுவது நம்முடைய ஆன்மீக வாழ்விலே நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை குறித்து நிற்கின்றது. தூங்காத ஒரு மனிதனால் அதிக நாட்கள் வாழ முடியாது என்று விஞ்ஞானம் சொல்லுகிறது. ஏனென்று சொன்னால் உடலுக்கும் மனதிற்கும் தூக்கம் என்பது நிச்சயமாக தேவைப்படக்கூடிய ஒன்றாகும். நம்முடைய உடலும் மனமும் ஓய்வாக இருந்தால்தான் அதனால் அடுத்த கட்டத்திற்கு முன்னேற முடியும். ஆகவே அப்பேற்பட்ட தூக்கத்தை ஆண்டவர் ஒருபோதும் நமக்கு வேண்டாம் என்று சொல்லவில்லை. மாறாக ஆண்டவர் நமக்கு சொல்லக்கூடிய ஆழமான ஆன்மீகமான கருத்து இதுதான். தூங்க வேண்டிய நேரத்திலே விழித்திருப்பதும் விழித்திருக்க வேண்டிய நேரத்திலே தூங்குவதும் தவறான காரியமாகும். எவ்வளவு பெரிய ஓட்டக்காரனாக இருந்த முயல் பந்தயத்திலே தோற்று போனதற்கு என்ன காரணம்? விழித்திருக்க வேண்டிய நேரத்திலே தூங்கியது அல்லவா? இந்த பூமி உருண்டை என்பதனை நிரூபிப்பதற்காக உழைத்த விஞ்ஞானி கேலிலியோ அவன் ஒரு நாளிலே தூங்கிக் கொண்டது வெறும் ஒன்றரை மணி நேரம்தான். உலகம் முழுவதன் ராஜ்யத்தையும் தனக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்று மிக மிக ஆழமாக உழைத்த மாபெரும் வீரன் அலெக்சாண்டர் ஒரு நாளிலே தூங்கியது வெறும் ஒரு மணி நேரம்தான். மின்சார விளக்கை கண்டுபிடித்த தாமஸ் அல்வா எடிசன் ஒரு நாளிலே தூங்கியது அரை மணி நேரம்தான். ஆகவே ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து கூறுகின்ற காரியம் என்ன தெரியுமா? நீங்கள் எப்பொழுதுமே ஒரு காரியத்திலே கவனமாக இருப்பீர்களாக இருந்தால் விழிப்பாக இருங்கள், கவனமாக இருங்கள். இன்னைக்கு உலகத்திலே பல காரியங்களை சாதிப்பதற்கு அடுத்தவர்கள் எவ்வளவுக்கு விழிப்பாக இருக்கின்றார்கள். விஞ்ஞானிகள் அநேக தடவையிலே தங்களுடைய விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை சாதிப்பதற்காக பல மணி நேரங்களை விழிப்போடு செயல்படுத்துகின்றார்கள். அதே போன்று ஒவ்வொரு தொழில்துறையிலும் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய காரியங்களை நிலைநிறுத்துவதற்காக பல மணி நேரங்கள் விழிப்போடு இருக்கிறார்கள். நீதிமொழிகள் நான்கு இருபத்து மூன்று சொல்லுகிறது, கவனமாய் விழிப்பாய் இருந்து உங்களது இதயத்தை காத்து கொள்ளுங்கள். யோசுவா எழுதிய புத்தகம் ஆறாவது அதிகாரம். அங்கே இஸ்ரவேல் ஜனங்களை யோசுவா அழைத்து கொண்டு வருகிறார் கானான் தேசம் நோக்கி பயணிப்பதற்காக. வழியிலே தடையாக இருந்தது அவர்களுக்கு எரிகோ மதில்கள். ஆறு நாட்கள் ஆண்டவரினுடைய கட்டளையின் பிரகாரம் அந்த மதிலை சுற்றி நடந்தார்கள். ஆண்டவர் சொன்னார், யாருமே பேசக்கூடாது, யாருமே பேசவில்லை. ஏழாவது நாளிலே யோசுவா இடம் ஆண்டவர் சொல்லுகிறார், இப்பொழுது எல்லாரும் சத்தம் போட்டு எல்லாரும் ஸ்துதி பாடி எக்காளம் முழங்கி அந்த மதிலை சுற்றட்டும். சுற்றியதும் நடந்தது என்ன? அந்த மதில்கள் அப்படியே இடிந்து விழுந்தது. இவை நாம் அறிந்த ஒரு கதை. இந்த கதையிலே ஆறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே ஆண்டவர் ஒரு காரியத்தை விழிப்பாக இருக்கும்படி கட்டளை கொடுக்கிறார். கழிக்கப்பட்டவற்றை அல்லது வேண்டாம் என்று ஒதுக்கப்பட்டவற்றை, நான் சொல்லுகிறவற்றை நீங்கள் கவர்ந்து கொள்ளக்கூடாது, களவாடக்கூடாது. அப்போ என்ன நடக்கிறது? இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு எதையும் எடுக்காமல் வந்து விடுகிறார்கள். ஏழாவது அதிகாரம் ஆரம்பிக்கிறது. உண்மையிலே யோசுவா புத்தகத்திலே ஆறாம் அதிகாரம் வெற்றியின் அதிகாரம், அதே போன்று எட்டாவது அதிகாரமும் வெற்றியின் அதிகாரம். ஆனா ஏழாவது அதிகாரம் இருக்கு பாருங்க, அது ஒரு கசப்பான அதிகாரம். யூத குலத்திலே இருக்கக்கூடிய ஆக்கான் என்று சொல்லக்கூடிய ஒரு மகன், அவனுக்கு ஆண்டவர் எந்த காரியங்கள் எல்லாம் வேணாம் அப்படி என்று ஒதுக்கினாரோ அதிலே நாட்டம் ஏற்படுகிறது. அவனுக்கு அதில் ஒரு ஆர்வம் ஏற்படுகிறது. அங்க என்ன பண்ணுகிறான்? அங்கே போய் பார்க்கிறான், அதுல இருக்கக்கூடிய பொருட்களிலே இந்த ஒரு பாபிலோனிய ஆடை பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக இருக்கும். ஆண்டவர் சொன்னார், இதெல்லாம் நீ தொடப்படாது. ஆனா அதை தூக்கி கொண்டான். இன்னும் சொல்ல போனால் ஒரு கிலோ முன்னூறு கிராம் வெள்ளி, அதையும் அவன் எடுத்துக்கொண்டான். ஐநூற்று எழுபத்தி ஐந்து கிராம் தங்க கட்டி, அதை எடுத்துக்கொள்ளுகிறான். இப்ப யாருக்கும் தெரியாது. அவன் என்ன செய்யறான்? அவன் இருந்த இடத்துல கொண்டு வந்து வீட்டுக்குள்ள பதுக்கி வைக்கிறான். இதுக்கப்புறமா ஒரு சம்பவம் நடக்கிறது. இந்த யோசுவா என்ன பண்ணுகிறார்? இப்போ எரிகோவை தாண்டி ஆகிவிட்டது. அடுத்த கட்டமாக தாண்ட வேண்டியது ஒரு சின்ன நகர். எரிகோவை விட பிரம்மாண்டமான நகரெல்லாம் கிடையாது. அது ஆயி என்கின்ற ஒரு பட்டணம்.
அப்போ என்ன பண்ணுகிறார்? அந்த பட்டணத்தை எப்படி நாங்க கைப்பற்ற முடியும் அப்படி என்று வேவு பார்ப்பதற்காக ஒரு சிலரை அனுப்புகிறார். போனவர்கள் திரும்பி வந்து சொல்லுகிறார்கள், நாம் இந்த எரிகோ மதில்களை எல்லாம் விழுத்துவதற்கு, அந்த பட்டணத்தை பிடிப்பதற்கு அவ்வளோ கஷ்டப்பட்டோம் இல்லையா? இந்த ஆறு நாள் நடந்து அப்படி எல்லாம் பண்ண தேவையில்லை. நிறைய பேரையும் எல்லா இஸ்ரவேல் ஜனங்களையும் அனுப்ப வேண்டியது கிடையாது. ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் அனுப்புனா போதும், நாம ஈஸியா அவங்கள வெற்றி கண்டு கொள்ளலாம். சரி அப்படின்னு சொல்லி யோசுவாவும் ஒரு மூவாயிரம் பேரை அனுப்பி வைக்கிறார். உண்மையிலே ஆயி என்கின்ற இடத்திலே இருந்தவர்கள் அத்தனை பேரும் நலிந்தவர்கள், பலமுள்ளவர்கள் கிடையாது. அவர்கள் மற்ற இடங்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது பலசாலிகளே கிடையாது. எரிகோவிலே இருந்த மாபெரும் வீரர்களை போன்று கூட அவர்கள் கிடையாது. எல்லாம் நோஞ்சா பசங்க. ஆனா என்ன நடக்குது? இந்த மூவாயிரத்துக்கு அதிகமான இஸ்ரவேல் ஜனங்களை அந்த ஆயி என்கின்ற பட்டணத்தில் இருந்த வீரர்கள் துரத்தி கொண்டு போய் முப்பத்தாறு பேரை கொன்று அவர்கள் எல்லாரையும் அந்த இடத்துல இருந்து துரத்தி விடுகிறார்கள். இப்போ எல்லாரும் திரும்பி வருகிறார்கள். வந்ததும் யோசுவாவுக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. ஓடி வந்து ஆண்டவர் பிரசன்னத்துல விழுந்து கிடக்கிறார், முகங்குப்புற விழுந்து கிடக்கிறார், அழுது கொண்டு இருக்கிறார். அப்பொழுது ஆண்டவர் அவருக்கு பேசுகின்ற பொழுது சொல்லுகின்றார், யோசுவா, எதற்கு நீ கலங்குகிறாய்? ஏன் முகங்குப்புற விழுகிறாய்? நீ நன்றாக யோசித்துப்பார். எவ்வளவோ பெரிய மாபெரும் கோட்டையாக இருந்திருக்கக்கூடிய எரிகோவை அழிப்பதற்கு உனக்கு தந்த வல்லமை உன்னுடைய வல்லமை, உன்னுடைய இஸ்ரவேல் ஜனங்களின் வல்லமை என்று நினைக்காதே. அது என்னுடைய வல்லமை. என்னுடைய வல்லமையால் தான் உனக்கு அந்த வெற்றி கிடைத்தது. ஆனா அன்னைக்கு உன்னுடைய மக்கள் அதை மறந்துட்டாங்க. நான் சொன்ன வார்த்தையில அவங்க கவனமா இருக்கல்ல, அவங்க விழிப்போட இருக்கல்ல. ஆகவே என்ன பண்ணாங்க, அதெல்லாம் மறந்துட்டு ஈஸியா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வெறும் மூவாயிரம் பேர் அனுப்புனாங்க. அன்னைக்கு வெற்றி கொடுத்தது நான், அதை மறந்துட்டாங்க. அதனால் இன்னைக்கு தோத்து போன சூழ்நிலையில இருக்கிறாங்க. இந்த தோல்விக்கு என்ன காரணம் தெரியுமா? எந்த பொருட்களை நான் தொடக்கூடாது என்று சொன்னேனோ அந்த பொருட்களை உன்னுடைய இஸ்ரவேலர்களிலே ஒருத்தன் தூக்கிட்டு வந்துட்டான். அப்ப நீ என்ன பண்ணணும் தெரியுமா? ஆண்டவர் ரெண்டு வாய்ப்பு கொடுக்கிறார். பாருங்க, நாம தப்பு பண்ற நேரத்துல ஆண்டவர் வாய்ப்புக்கு மேல வாய்ப்பு கொடுப்பார். அவர் எப்படி வாய்ப்பு கொடுக்கிறார் பாருங்க. சொல்றார், இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரையும் கூட்டு கூட்டி சொல்ல வேண்டியது, நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, தொடக்கூடாது என்று விலக்கப்பட்ட காரியங்களை நீங்க தொட்டுட்டீங்க. யாரோ ஒருத்தன் இதை தொட்டுட்டான், யாரோ ஒருத்தன் எடுத்து வச்சிருக்கிறான். அவன் நாளைய தினத்துல தூய்மையாக்கப்பட வேண்டும். என்ன, மனம் மாறி தன்னுடைய பாவத்தை ஒப்புக்கொண்டு யோசுவா கிட்ட வந்து நான் பிழை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு ஆண்டவருடைய கடவுளின் மன்னிப்பை அவன் பெற்றுக்கொள்ள வேண்டும். இது முதலாவது காரியம். ரெண்டாவது காரியம் என்ன, மறுநாள்ல நீ எல்லாரையும் கூப்பிடுற நேரத்துல அந்த குலத்தவர்கள் எல்லாரையும் தனித்தனியா நிறுத்தணும். பன்னெண்டு குலத்தவர்களையும் பன்னெண்டு இடத்துல நிறுத்தணும். அதுக்கப்புறம் நீ கண்டுபிடிக்கிற இல்லையா, எந்த குலத்துல இருக்கிறவன் திருட்டுத்தனம் பண்ணானோ அந்த குலத்தை தனிமைப்படுத்தணும். அந்த குலத்தை தனிமைப்படுத்திட்டு இதுக்கு அப்புறமா அந்த குலத்துல எந்த குடும்பத்துல இந்த திருட்டு நடந்திருக்குதோ அந்த குடும்பத்தை தனிமைப்படுத்தணும். அதுக்கப்புறம் அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய உறவுகளை தனிமைப்படுத்தணும். அதுக்கப்புறமா அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களை தனிமைப்படுத்தணும். கடைசியாக யாரு திருடன் என்பதை நீ கண்டுகொள்வா. இவ்வளவுக்கு ஆண்டவர் டைம் கொடுக்கிறார். அப்ப என்ன பண்ணிருக்கணும் இந்த ஆக்கான்? கடவுள் ரெண்டு வாய்ப்பு கொடுக்கிறார். எதற்கு எல்லா குலத்தையும் நிறுத்த வேணும்? நானே போய் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டலாமே, யோசுவா கிட்ட நான் தான் தப்பு பண்ணேன்னு சொல்லிடலாமே. இதுக்காக ஆண்டவர் வாய்ப்பு கொடுத்தார், எச்சரிக்கை பண்ணினார். அவனை விழிப்போடு செயல்படும்படியாக ஆண்டவர் அவனுக்கு வாய்ப்பு கொடுத்தார். அவன் பயன்படுத்தினது கிடையாது. என்ன பண்ணினான்? அவன் எதுவுமே பேசல, அமைதியா இருந்தான். மறுநாள் வந்தது, ஆண்டவர் சொன்னதன்படியே குலமாக பிரிக்கப்பட்டார்கள். அது குடும்பமாக, உறவுகளாக, தனி நபராக பிரிக்கப்பட்டு ஆக்கான் வெளியில வந்து உண்மை எல்லாத்தையும் சொன்னாமா, பாபிலோனிய ஆடையை நான் எடுத்துக்கொண்டேன், வெள்ளியை எடுத்துக்கொண்டேன், தங்கத்தை எடுத்துக்கொண்டேன். முடிவு என்ன? ஆண்டவர் வாய்ப்பு கொடுப்பார், விழிப்பாய் இருக்கும்படி கட்டளை கொடுப்பார். நமக்கு எல்லா விதத்திலையும் நம்மை முன்னேற்றுவதற்கு ஆண்டவர் பலவிதமான சான்சஸ் தந்து கொண்டே இருப்பார். ஆனால் அதே ஆண்டவர் சொல்லுகின்றார், நீதிமொழிகள் புத்தகம் நான்கு இருபத்தி மூன்றிலே சொல்லுகிறார், விழிப்பாயிருங்கள், விழிப்பாயிருந்து உங்கள் இதயத்தை காத்துக்கொள்ளுங்கள். இதயத்துல இருந்துதான் நமக்கான செய்தி வருகிறது. என்ன செய்தி? அதை எடுக்கலாமா வேணாமாமா? மூளை சொல்லும், அதை எடுத்துக்கோ. ஆனா இதயம் தான் சொல்லணும். இல்ல, ஆண்டவர் நமக்காக சொல்லியிருக்கார் விழிப்பா இருக்கும்படி. அன்னைக்கு மனுஷன் மூளையால யோசிச்சபடியா தான் தொடக்க நூல் மூன்று ஆறுல பார்ப்பதற்கு மிக அழகாக, உண்பதற்கு மிக இனிமையாக இருக்கும் போல இருக்குதே அப்படின்னு சொல்லி ஏவாள் அந்த கனியை பறித்தாள். இது பார்ப்பதற்கு இந்த பாபிலோனிய ஆடை ரொம்ப அழகா இருக்குதே, இந்த தங்கம் வெள்ளி நமக்கு கிடைத்தால் நம்ம வாழ்க்கை நல்ல மதிப்பாக மாறுமே என்பதனை அன்னைக்கு அந்த ஆக்கான் மனசுக்குள்ள எடுத்துக்கொண்ட விட அன்னைக்கு அவனுக்கு அழிவு. எல்லாரும் கொண்டு போய் அவனை கல்லால் அடிச்சு கொண்டாங்க. அன்மிக்க சகோதரங்களே, ஆண்டவர் நம்மை விழிப்பாய் இருக்கும்படி அழைக்கிறார். நாம் எந்த காரியத்தை சாதிக்க வேண்டுமாக இருந்தாலும் விழிப்பாய் இருக்க வேண்டும். நாம் சாதிக்க வேண்டிய காரியம் வாழ்க்கையில ஒன்னே ஒன்றுதான், ஆண்டவராகிய கடவுளினுடைய ஆசிரை பெறுவது. எப்படி பெற்றுக்கொள்ளலாம்?
இன்னைக்கு வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் வருகிற பொழுது ஆண்டவருடைய ஆட்சியிலே நாமும் சேர்ந்து அவரோடு கூடவே இருக்க வேண்டும். ஆகவே அதற்காக நாம விழிப்பாயிருப்போம். நம்முடைய செய்கின்ற காரியங்களில் உண்மை உள்ளவர்களாக இருப்போம். நாம ஆண்டவர் எந்த காரியங்களை விலக்கி வச்சிருக்கிறாரோ அந்த காரியங்களிலே நம்முடைய கவனத்தை செலுத்தாமல் இருப்போம். நம்முடைய கண்களுக்கு எதெல்லாம் ஆசை தருகிறதோ, எந்த காரியங்கள்லாம் இனிமை தருகிறதோ, எந்த காரியங்கள்லாம் பார்ப்பதற்கு நல்லதாக இருக்கிறதோ, ஆழமாக பார்க்க போனால் சில வேளையிலே அது நல்லதாக இருக்காது. So you be careful on what you watch on YouTube and internet. நீங்க இணையதளத்தில் என்ன காரியங்கள் பார்க்கிறீர்கள், இதெல்லாம் கவனமா பார்த்துக்கோங்க. ஏன் தெரியுமா? பார்ப்பதற்கு இனிமையாக இருக்கலாம், எந்த அளவிற்கு அது உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை நோக்கி உங்களை கொண்டு போகுது. யாரையும் சாடுவதற்காகவோ குறை சொல்லுவதற்காகவோ அல்ல. ஆனால் விழிப்பாய் இருக்கக்கூடியவர்களே ஆண்டவர் வருகிற பொழுது அவருடைய ஆசீரோடு அவருடைய ஆட்சியிலே இடம்பெறக்கூடியவர்கள். ஆகவே நீங்களும் நானும் ஆண்டவருடைய ஆசீரை நிறைவாக பெற்றுக்கொள்ள எந்நாளும் எப்பொழுதும் விழிப்போடு அவரையே நோக்கியிருப்போம். ஆமேன்.